இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அதிகாலையில் தேடுவோர் அவரை கண்டடைவார்கள் என்ற வசனத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். வசனம் ஒருபோதும் மாறாது. வார்த்தையை ஆண்டவர் நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்போம். கர்த்தர் உங்களை பலமாய் நடத்துவார். இன்றைக்கும் சங்கீதம் 46 குறித்து நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் 46 நாம் மூன்று பிரிவுகளாக பிரித்துக் கொள்ள முடியும். முதலாவதாக, தேவன் தம் ஜனத்தின் மத்தியில் இருக்கிறார். இரண்டாவதாக, தேவன் தமது ஜனத்திற்கு ஒத்தாசை அனுப்புகிறார். மூன்றாவதாக, தேவன் தேசங்களுக்குள் உயர்ந்திருக்கிறார் என்று நாம் இந்த சங்கீதத்தை பிரித்துக் கொள்ள முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், சூழ்நிலை எதுவாயிருந்தாலும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் கர்த்தரோடு கூட இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார் என்று 2 நாளாகமம் 15:2 நாம் வாசிக்க முடியும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் அறிந்திருக்க முடியும். ஏசாயா 43:5 பயப்படாதே, நான் உன்னோடே கூட இருக்கிறேன் என்றும் சொல்லி இருக்கிறார். நாம் கர்த்தருடைய ஆவியானவரோடு கூட இசைந்து செயல்படுகின்ற பொழுது, அவரோடு கூட இருக்கின்ற பொழுது, உன் சூழ்நிலை எதுவாயிருந்தாலும் உன் சூழ்நிலைக்குள்ளே கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், பூமி நிலை மாறினாலும் பயப்பட மாட்டோம் என்று சொல்லுகிறார். நாம் தானியேலின் குறித்து வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, தானியேலுக்கு விரோதமாய் சூழ்நிலை பலமாய் காணப்பட்டது. தானியேல் மீது குற்றம் சுமத்தும்படியாய் அநேக பிராதுகளை பண்ணினார்கள். ஆனால் குற்றம் கண்டுபிடிக்க முடியவில்லை.
தானியேலோடு கூட பயணித்துக் கொண்டிருந்தவர்கள், தானியேலோடு கூட பணி செய்து கொண்டிருந்தவர்கள் தானியேலுக்கு விரோதமாய் காணப்பட்டார்கள் என்பதை குறித்து நாம் வேதத்திலே மிக தெளிவாக அறிந்திருக்க முடியும். ஆனால் இவை எல்லாவற்றிலும் கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தானியேல் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாயிருந்தான். தானியேலுக்கு விரோதமாய் சட்டம் இயற்றப்பட்டது, அதற்கு முத்திரையிடப்பட்டது. இவை எல்லாவற்றையும் அறிந்திருந்தும் தானியேல் தான் முன்பு செய்து வந்தபடியே தினமும் 3 வேளை தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினான் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. தானியேலின் சூழ்நிலை என்னவென்றால், கூடவே இருந்தவர்கள் அவனுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். ராஜா தானியேலுக்கு விரோதமாய் எழும்பினார். தானியேலுக்கு விரோதமாய் சட்டங்கள் இயற்றப்பட்டது. ஆனாலும் அவன் சூழ்நிலையை கண்டு பயப்படவில்லை. மாறாக அவன் சூழ்நிலையை அறிந்து எப்பொழுதும் தேவனுக்கு முன்பதாக நிற்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டான் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் சூழ்நிலை உனக்கு சாதகமாய் இல்லாதிருக்கலாம். உன் சூழ்நிலை உன்னை பயமுறுத்துவதாக காணப்படலாம். ஐயோ, என்னுடைய குடும்பத்தில் இவ்விதமான சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறதே என்று சொல்லி நீ வேதனையோடு கூட அமர்ந்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுது நீ பயப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உன் சூழ்நிலைக்குள்ளே தேவன் இருக்கிறார். நீ இருக்கின்ற அந்த சூழ்நிலைக்குள்ளே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இதான் தானியேல் பயப்படவில்லை, மாறாக அவன் கர்த்தரையே நோக்கி பார்த்திருந்தான். வேதம் சொல்லுகிறது, அவன் தன் தேவன் பேரில் விசுவாசமாய் காணப்பட்டான். ஆண்டவரின் சூழ்நிலையை மாற்றுகிறவர், ஆண்டவர் என்னை உயர்த்துகிறவர், ஆண்டவர் என்னை பலப்படுத்துகிறவர் என்று சொல்லி அவன் சூழ்நிலையை பாராதபடிக்கு கர்த்தரையே நோக்கி பார்த்து கொண்டிருந்த ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பரிசுத்த வார்த்தைகளிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கின்ற பொழுது, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். சூழ்நிலையை மாற்ற போதுமானவராக இருக்கிறார். வேதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். இயற்றப்பட்ட சட்டத்தின்படி தானியேலை சிங்கங்களின் கெபியிலே கொண்டு போய் போட்டார்கள்.
கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, சூழ்நிலை உனக்கு எதிராய் காணப்படலாம். பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாம் என்று உன்னை சுற்றி காணப்படலாம். சத்துருவின் போராட்டம் உனக்குள்ளே நிறைவாய் காணப்படலாம். அந்தகார வல்லமையின் போராட்டம் உனக்குள்ளே காணப்படலாம். பயப்படாதிருங்கள். உங்கள் சூழ்நிலைக்குள்ளே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்று சொல்லுங்கள். அவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். சூழ்நிலையை மேற்கொள்ளக்கூடிய வல்லமையை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் ஒருவரே சூழ்நிலையை மாற்றுகிறவர். நீ வேதனையோடு கூட அமர்ந்திருக்கிற ஒரு சகோதரனாய் சகோதரியாய் காணப்படலாம். ஆனால் உன்னுடைய சூழ்நிலையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாற்றி போட போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் அழகாய் சொல்கிறார், தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர், பூமி நிலை மாறினாலும் என்று சொல்லுகிறார். பயப்படாதே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உத்தம இருதயத்தோடு கூட நோக்கிப்பார். அவர் உன்னை ரட்சிப்பார். அவர் உனக்குள்ளே ஒரு புதிய காரியங்களை செய்வார். அவர் உன்னுடைய சூழ்நிலையை மாற்றி போடுவார். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தேவன் தம் ஜனங்கள் மத்தியில் இருக்கிறார். தேவன் உன்னோடே இருக்கிறார் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக இதே பகுதியிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் தமது ஜனத்திற்கு ஒத்தாசை அனுப்புகிறார் என்று நாம் பார்க்க முடியும். வேதத்தை நாம் வாசிக்கிறோம். பூமியிலே எவ்விதமான சம்பவங்கள் நடந்தாலும், பூமி நிலையே மாறி போனாலும், மலைகள் சரிந்து வந்து நடு சமுத்திரத்திலே விழுந்தாலும், தேவன் தமது ஜனத்திற்கு ஒத்தாசையாயிருக்கிறார். எனவேதான் சங்கீதம் 121 நாம் வாசிக்கிறோம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நெருக்கத்தின் மத்தியிலே, பாடுகளின் மத்தியிலே, சரீர பலவீனங்களின் மத்தியிலே, சோர்ந்து போய் அமர்ந்திருக்கின்ற அந்த வேளையிலே பரத்திலிருந்து உனக்கும் எனக்கும் ஒத்தாசை வரும் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த சூழ்நிலைக்குள்ளே தேவன் இருக்கிறார். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார்.
எனவே நாம் பயப்பட வேண்டாம். கர்த்தர் ஒருவரே நமக்கு சகாயம் பண்ணுவார். கர்த்தர் ஒருவரே நமக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் ஒருவரே நம்முடைய வாழ்க்கையிலே உயர்வையும் மேன்மையும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இதுதான் சங்கீதக்காரன் இன்னும் அழகாய் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், எனக்கு குறை ஒன்றும் இல்லை என்று சொல்லிவிட்டு, என் சத்துருக்களுக்கு முன்பதாக அவர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார், என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய சூழ்நிலைக்குள் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் உன்னை சும்மா பார்த்து கொண்டு இருப்பதில்லை, அவர் உனக்கு ஒத்தாசையாக வருகிறார் என்று வார்த்தை சொல்லுகிறது. எனவேதான் யோசுவா 1:5 நாம் வாசிக்கிறோம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். ஏசாயா 43:5 வாசிக்கின்ற போது, பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். ஒருவேளை நீ தண்ணீர்களை கடந்து போகலாம், ஆறுகளை கடந்து போகலாம், அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. ஏனென்றால் எனக்கு ஒத்தாசையாக, எனக்கு உதவியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்று அந்த நிச்சயம் நமக்குள்ளே காணப்படுகின்ற பொழுது, ஆண்டவர் உன் சூழ்நிலையை மாற்றி போட, உனக்குண்டான பிரச்சனைகளை மாற்றி போட, உனக்குண்டான சரீர பலவீனங்களை நீக்கி போட, உனக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார் என்று வார்த்தை நமக்கு இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, மூன்றாவதாக கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் தேசங்களுக்குள் உயர்ந்தவர். அவர் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்குரியவர் அல்ல, ஏதோ ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்துக்குரியவர் அல்ல. அவர் உலகம் அனைத்துக்கும் உரியவர், அவர் உலகம் அனைத்திலும் உயர்ந்தவர் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, யாக்கோபின் தேவன் உயர்ந்த அடைக்கலமானவர். கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்ற வசனத்தின்படியே யாரெல்லாம் கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் உயர்ந்த அடைக்கலமானவர் என்பதை குறித்து கர்த்தருடைய வேதத்தின் மூலமாக நாம் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும்.
இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் சொல்லுகிறார், உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. அவர் உலகத்துக்கு ராஜா, ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஏதோ ஒரு நாட்டுக்குரியவர் அல்ல, அவர் உலகம் அனைத்திற்குள்ளும் உயர்ந்திருக்கிறவர் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, உங்கள் சூழ்நிலை உங்களுக்கு எதிராக காணப்படலாம், நீங்கள் போராடி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம், பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை உங்கள் மீது வந்து கொண்டே இருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள் உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்று சொல்லுகிறார். பூமி அனைத்திற்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ராஜா, அவர் வரப்போகிற ராஜா, அவர் நியாயம் தீர்க்கிற ராஜா என்பதை குறித்து வசனம் நமக்கு இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சங்கீதம் 104:1 நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் மிகவும் பெரியவர். ஏசாயா 12:6 வாசிக்கிறோம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார் என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் சோதிக்கப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம், அல்லது வாழ்க்கையிலே போராடி கொண்டு இருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம், அல்லது மன அழுத்தத்தோடு கூட ஐயோ என் பிள்ளைகள் என்னை நேசிக்கவில்லையே என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் கூட நீ காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். உங்களுக்கு ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்கள் மத்தியில் இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். என் சூழ்நிலைக்குள்ளே இயேசு இருக்கிறார் என்று சொல்லுங்கள். கர்த்தர் உங்களுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவார். கர்த்தர் உங்களுக்குள்ளே ஒரு பெரிய அதிசயமான காரியங்களை செய்வார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை படகிலே அனுப்பி வைக்கிறார். நடுக்கடல் வரைக்கும் அவர்கள் கடந்து வந்து விட்டார்கள். காற்று அவர்களுக்கு எதிராக இருந்தபடியினாலே தண்டு வலிக்கிறதில் மிகவும் வருத்தப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் அவருடைய வருத்தத்தை பார்க்கிறார். கரையிலே நின்று கொண்டு சீஷர்கள் படும் வருத்தத்தை பார்க்கிறார், போராட்டத்தை பார்க்கிறார். காற்று அவர்களுக்கு எதிரே பலமாய் வீசிக்கொண்டிருக்கிறதை பார்க்கிறார். அவர் பார்த்துவிட்டு அப்படியே இருக்கவில்லை. கடலின் மேல் நடந்து வந்து அவர்கள் இருந்த படவில் ஏறினார். காற்றே இரையாதே, அமைதலாயிரு என்று சொன்னார்.
அங்கே ஒரு பெரிய மிராக்கிள் நடந்தது, அமைதல் உண்டாயிற்று என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் இயற்கைக்கு கட்டளையிட்டார், அது கீழ்ப்படிந்தது என்று நாம் அறிந்திருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே உனக்கு எதிராய் போராட்டங்கள், உனக்கு எதிராய் பலமான காற்று வீசிக்கொண்டிருக்கலாம். பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார். ஆண்டவரே, என்னுடைய வேதனையின் மத்தியிலே, என்னுடைய போராட்டத்தின் மத்தியிலே, என்னுடைய மன அழுத்தத்தின் மத்தியிலே நான் அடுத்து என்ன செய்வேன் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்து என் மத்தியில் இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். அவர் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி போடுகிறார். அவர் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிறார். அவர் உங்களுக்கு உதவி செய்கிறார். எனவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்ற பொழுது, கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார், ஜனங்கள் என்னை எதிர்த்தார்கள், என்னோடு கூட இருந்தவர்கள் எனக்கு விரோதமாய் எழும்பினார்கள், என் மேல் கல்லெறிய பார்த்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, உன் கலக்கத்தை, உன் பிரச்சனையை, உன் வேதனையை, உன் கண்ணீரை ஆண்டவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. அவர் உன்னை நேசிக்கிறார். அவர் உன்னை நேசிக்கிறார். உன்னுடைய பிரச்சனையின் மத்தியிலிருந்து அவர் உன்னை வெளியே தூக்கி கொண்டு வர போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்போமா? சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலத்தினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும், அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம் என்று சொல்லுகிறார். பயம் வேண்டாம். சூழ்நிலைக்குள்ளே இயேசு கிறிஸ்து இருக்கிறார். விசுவாசியுங்கள், நம்புங்கள். அவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு ஒரு ஒத்தாசை அனுப்புகிறார், உதவி செய்கிறார். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்பீர்களா? கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறி போகட்டும். அடிக்கடி குடும்பத்திலே பிரச்சனை, வேதனை, மருத்துவத்திற்கே செலவழித்துக் கொண்டு இருக்கிறோம் என்ற எண்ணம் எல்லாம் நீங்கி போக கர்த்தர் ஒரு பெரிய சமாதானத்தையும் கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் அப்படிப்பட்டவர்களுடைய வைக்கும்படியாக எமது அடியேன் ஜெபிக்கிறேன்.
தானியேலைப் போல உறுதியான ஒரு விசுவாசத்தோடு கூட காணப்பட பரிசுத்த ஆவியானவர் வார்த்தைகளை கேட்டவர்களுக்கு உதவி செய்வீராக. மன வேதனை, சரீர பலவீனங்கள், மன அழுத்தங்கள், சோர்வுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கர்த்தர் புது பலத்தை உண்டு பண்ணுவீராக. கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார், கர்த்தர் என்னை பலப்படுத்தினார், கர்த்தர் என் நடுவில் இருந்து எனக்கு அற்புதம் செய்தார் என்று சொல்லி நாமத்தை மகிமைப்படுத்த பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. பலவீனங்கள் எல்லாம் நீங்கி போகட்டும். கர்த்தர் புதிய ஆசீர்வாதங்களை, புதிய நன்மைகளை, புதிய கிருபைகளை, உம்மோடு கூட இருக்கிற அந்த சத்துவத்தை அதிகமாய் கொடுப்பீராக. பலப்படுத்தும், வழிநடத்தும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.